எப்பவும் சாப்பிட வந்துட்டு பன்னெண்டரைக்கு தான்டா போவான்.
ம்.
நம்ம பதினோரு மணிக்கு போனால் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தண்ணி கிண்ணி கொண்டு வரணும்.
ஏய் வீடியோ ஆன் பண்ணிட்டேன்டா, விட்றா.
வந்தானா பரவாயில்ல அப்படின்னு சொன்னா
வீடியோவிலே பேசுகிறேன் பார்.
இப்போ இங்கே கூட வந்து நின்றுக்கிட்டு சும்மா நிற்கணுன்றதுக்காக நிற்கிற மாதிரி இருக்குது.
அப்படிலாம் நான் நினைக்கல.
டேய், ஏதாவது ஒரு உறுத்து இருக்கணும்டா. ஒன்று வேலைக்கு வரணும், இல்லாட்டினா வேலை பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்புக்கு வரணும். சும்மா வர சொன்னேன்றதுக்காக வந்து நின்றுட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு போகிறதுக்கு பேர் என்னதுன்னு கேட்குறேன்.
உருத்தெல்லாம் உருத்தெல்லாம் இருக்குடா, உருத்தெல்லாம் இருக்குடா.
என்ன உறுத்து இருக்கு? டேய், முதல்ல காமன் சென்ஸாக இருந்து பழகுடா. இப்போ இவன் வரான் நான் வரேன் அப்படின்னா இங்கே ஒரு வேலை நடக்குது, நீ வர்றதுனால என்ன நடக்குது?
சரிடா விட்றா.
சும்மா வந்து தலையை காமிச்சிட்டு போற. வித்தியாசம் இருக்குதுல்ல.